அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, சங்கையான ரபியுல் அவ்வல் மாதத்தில் சங்கையான ஒரு சபையில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறுதி நபியின் இறுதி நாட்கள் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்திலே யாருக்கெல்லாம் ஆரம்பம் என்று இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இறுதி என்பது நிச்சயம்.
யாருக்கெல்லாம் பிறப்பு என்பது இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இறப்பு என்பது நிச்சயம். இதுல யாருக்கும் விதிவிலக்கே கிடையாது. நபியாக இருக்கட்டும், வலியாக இருக்கட்டும், நல்லடியார்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட பிறப்பு என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு இறப்பு என்பது நிச்சயம். அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனைகள் எதுவாக இருந்தாலும் கூட, மரணம் உள்பட அதிலிருந்து யாருமே தப்பிக்கவே முடியாது. உலகத்தில் கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். சமீபத்திலே கொரோனா வந்தது. எவ்வளவோ பாதுகாப்பாக இருந்தவர்களை கூட அந்த நோய் தாக்கியது. ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு நாட்டினுடைய அமைச்சர் இறந்து போனார். எவ்வளவு பாதுகாப்பாக இருப்பார்கள்? தெரு ஓரங்கள்ல படுத்து கிடக்கிறவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனா பாதுகாப்பு ஏழடுக்கு எட்டடுக்கு பாதுகாப்பு, யாருமே நெருங்க முடியாது. ஆனா அவர்களை அல்லாஹ்வுடைய சோதனை தாக்கியது, பார்க்கத்தான் செய்தோம். அப்ப சாதாரணமான சோதனையோ மிகப்பெரிய சோதனையோ அல்லாஹ் நாடிவிட்டால் அது அவர்களை சென்றடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடமே கிடையாது. சூரத்து ஜும்மால அல்லாஹ் சொல்வான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபைன்னஹு முலாகீக்கும். எந்த மரணத்தை பார்த்து நீங்கள் வெருண்டோடுகிறீர்களோ அது உங்களை சந்தித்தே தீரும். இந்த வழியா போனா மௌத்து வரும், ரெண்டாவது வழியா போலாம் அப்படின்னா வாடா வழியை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது நம்மளை சந்திக்கும். முலாக்கீக்கும், உங்களை முலாக்கத்து செய்யும் என்பதாக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் சூரத்து ஜும்மாவிலே எட்டாவது வசனத்திலே சொல்லுகின்றார். ஐனமா தக்கூனு, நீங்கள் எங்கிருந்தாலும் கூட, பள்ளிவாசல்லையோ வீட்லையோ கடையிலையோ தெருலையோ பிளைட்லையோ கப்பல்லையோ நீங்கள் எங்கிருந்தாலும் கூட யுதிரிக்குமுல் மௌத்து, மரணம் உங்களை சந்தித்தே தீரும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, உறுதியான கோட்டையில இங்க உட்கார்ந்தா மலக்குல் மௌத்து வரமாட்டாருன்னா அந்த கோட்டையை இடிஞ்சு விழுந்துரும், நீ மௌத்தா போயிருவ. அப்ப மரணத்தை விட்டு உலகத்துல யாரும் தப்பிக்க முடியாது. ஆனா அந்த மௌத்து எப்ப வரும் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் லுக்மான்ல கடைசி ஆயத்துல ஐந்து செய்திகளை அடுக்கடுக்காக சொல்லுவான். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்சுன் பி ஐய அர்லின் தமூத்து. ஒரு ஆன்மா, ஒரு மனிதன் எங்கு மௌத்தா போவாங்கிறது யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும். மலக்குல் மௌத்துக்கு கூட அந்த வினாடியில தான் தெரியும். இவர் ரூஹனி கைப்பற்றி வா அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான், அதே செகண்ட்ல வந்து கைப்பற்றிட்டு போயிருவார்.
அப்ப நாம எங்க இறப்போம், எப்ப இறப்போம், எந்த நிலையில நாம இறப்போம் என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சமே தவிர மனித சமுதாயங்கள்ல யாருக்கும் அது தெரியாது. இது நம்முடைய நிலைமை. ஆனால் நபிமார்களை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிமார்களுக்கும் அவர்களின் மௌத்துக்கும் நம்முடைய மௌத்துக்கும் மத்தியில ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. நபிமார்கள்ட்ட அனுமதி கேட்பான், அவர்களுக்கு இஷ்டம் கொடுப்பான். இந்த உலகத்துல வாழுனாலே நீங்க வாழலாம், இல்லாட்டா நீ என்கிட்ட வரணும்னாலும் வரலாம். நம்மள்ட்ட அப்படி கேட்பானா அல்லாஹ்? கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு பத்து வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் என்னத்தை கிழிக்க போற நீ? அறுபது வருஷம் வாழ்ந்திருப்போம், ஒரு வக்து தோது இருக்க மாட்டோம், ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லி இருக்க மாட்டோம், ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி இருக்க மாட்டோம், எச்சிக்கையால காக்கையை வர்த்தி இருக்க மாட்டோம். உனக்கு என்னத்துக்கு பத்து வருஷம், பத்து நாள், பத்து மணி நேரம், பத்து நிமிஷமே உனக்கு அதிகம்தான். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மௌத்தை வந்து அதை மறைமுகமாக வைத்திருக்கின்றார். அதுல கூட நம்மளுக்கு கயிறு தான் இருக்கு. நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி பத்தாம் தேதி நீ மௌத்தா போவன்னா இன்னைக்கே மௌத்துல படுக்கையில படுத்துருவாங்க. ரெண்டு வருஷம் தான் இருக்கு. அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அவர் சாப்பிட மாட்டாரு, குடிக்க மாட்டாரு, எங்கேயும் போக மாட்டாரு, வீட்டிலேயே உட்கார்ந்துக்கிறாரு. ஏன்னா ரெண்டு வருஷம் தானே இருக்கு அப்படின்னு. அல்ல, அதை மறைத்து வைத்ததும் கூட நமக்கு ஒரு நன்மைதான் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, அப்ப இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் இதுவரைக்கும் யாரும் உயிரோடு இருந்ததாக சரித்திரமே கிடையாது. இஸ்லாத்துல வந்து ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த ஒரு இறைநேச செல்வர், அவ்வளவுதான், மனிதர் தான். அவர் ஜின்னும் கிடையாது, மலக்கும் கிடையாது. ஆனா நம்ம சமுதாயத்துல ஒரு மூட நம்பிக்கை என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்காருன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்கள பத்தி பேசினா அந்த இடத்த அப்படி கடந்து போயிருப்பாங்களாம், இப்ப போயிருப்பாங்களாம் சில பேருடைய சொல்லின் பிரகாரம். ஏன் மனுஷன் தானே, அவர் என்ன மலக்கா? மலக்குகள் தான் கண்ணுகளுக்கு தெரிய மாட்டார்கள், மனிதனாக இருந்தால் தெரிந்துதான் ஆக வேண்டும். அதுல இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து இந்த பெருவரல்ல சடம் மட்டும்தான் இருக்குமா, எலும்பு இருக்காதான். சில பேர் முசாபா செய்யும் போது இப்படி நசுக்கி பார்ப்பாங்க. என் கையை ஒரு ஆள் ஒடிச்சே போட்டுட்டேன், எங்க பள்ளியில வியனாமானால முசாபா செய்யறேன்னு சொல்லி ஒடிச்சிட்டேன், போய் தடவி விட்டேன் நான் ரெண்டா. ஏங்க இந்த காரியத்தை பண்ணீங்கன்னா நீ ஹிதரா இருப்பீங்களோ அப்படின்னு நினைச்சேங்க. அட கிறுக்கு பையில நான் எழுபதுல பிறந்தேன்டா. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எப்போ உள்ள காலத்தில் உள்ளவரு? கிமு ஆயிரத்தி ஐநூறுல உள்ளவர். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்னால் வாழ்ந்தவர். இன்னுமா உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. குல்லு நப்சின் தாயக்கத்தில் மௌத். அந்த ஆயத்திற்கு விளக்கத்தை எடுத்து பாருங்க. எந்த ஆன்மாவாக இருந்தாலும் அதுக்கு மௌத்து வந்தே தீரும். அந்த அடிப்படையிலே ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மௌத்தாகி விட்டார்கள் என்றுதான் அந்த முஃபஸிர்கள் அந்த ஆயத்திற்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை தருவார்கள். அருமையானவர்களே, இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கும் நம்முடைய மரணத்திற்கு மத்தியிலே ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. ஒரு செய்தியை பாருங்க, புகாரியில நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக, சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை என் காதுகள் கொடுத்து நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? குன்து அஸ்மஉ அன்னஹு லா யமூத்து நபியுன் ஹத்தா யுஹய்யர பைன துன்யா வல் ஆகிரா. உலக வாழ்க்கை, மறு உலக வாழ்க்கை ஆகிய இரண்டில் தாம் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படாமல் எந்த இறை தூதரும் இறப்பதே கிடையாது. எல்லா நபிமார்களுக்கும் நீங்க துனியால வாழனாலும் வாழலாம், மௌத்தா போனாலும் மௌத்தா போகலாம், உங்க விருப்பம் என்ன? நபிமார்கள் இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கையை தான் தேர்வு செய்தார்கள். ஏன்னா அந்த உலகத்துல அல்லாஹ்வை பார்க்க முடியாது, இந்த உலகத்துல சொர்க்கத்தை பார்க்க முடியாது, சொர்க்கத்தின் இன்பங்களை அனுபவிக்க முடியாது. அல் மௌத்து ஜிசுரன் யூசிரல் ஹபீப இலல் ஹபீப் என்று அரபியிலே சொல்வார்கள். மரணம் என்பது ஒரு பாலம், ஆற்றை கடப்பதற்காக போடப்பட்ட ஒரு பாலத்தை போன்றது. ஹபீப், ஹபீப்னா நாம, இன்னொரு ஹபீபுங்கிறது அல்லாஹ். இந்த ஹபீப் அந்த ஹபீபை சந்திப்பதாக இருந்தால் மரணம் என்னும் பாலத்தின் வழியாக சென்றால்தான் சந்திக்க முடியுமே தவிர துன்யாலேயே இருந்தா அல்லாஹ்வை ஒருபோதும் சந்திக்கவே முடியாது என்று அரபியிலே சொல்லி காட்டுவார்கள். அப்ப நபிமார்களுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை வழங்கினான். சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல் ஃபீ மரலிஹி, தன்னுடைய நோயிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அகதத்துஹு அகதத்துஹு புஹத்துல். ரசூலுல்லாஹ்வுக்கு தொண்டையெல்லாம் கெட்டிருச்சு. மௌத்தாகிற நேரத்துல இப்ப நான் இவ்வளவு பேசுறேனே, என் மௌத்து நேரத்துல எப்படி நான் சத்தம் போட்டு பேச முடியுமா? என் தொண்டையெல்லாம் கெட்டிரும், குரல் நான்லாம் அழுந்துரும், பலவீனமாயிரும், கூப்பிட்டா கூட யாருக்கு சத்தம் கேட்காது. ரசூலுல்லாஹ்வுக்கும் அப்படி குரல்லாம் கம்மி விட்டது. குரல் கம்மியான குரலிலே அவர்கள் சொன்னார்கள், மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா. நான் யாரோடு போறேன் தெரியுமா? நபிமார்கள், சித்திகீன்கள், சுகதாக்கள், நல்லடியார்கள், இவர்களெல்லாம் எங்கே ஒன்று சேர்வார்களோ அவர்களோடு நானும் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் குரல் கம்மியான அந்த தொண்டையை வைத்துக் கொண்டு சொன்னதை நான் கேட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபதலன்து அன்னஹு ஹுய்யிர.
ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் விருப்பத்தை வழங்கி இருக்கின்றான். உலகத்துல வாழுனாலும் வாழலாம், உலகத்தை விட்டு செல்வதாக இருந்தாலும் செல்லலாம் என்று அல்லாஹ் விருப்பம் கொடுத்தான் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அருமையானவர்களே, என்னையும் சேர்த்து நான் சொல்லுகின்றேன், மலக்குல் மௌத்து நம்மளை வீட்டுக்கு வாரார், பாய் உங்க உயிரை நான் கைப்பற்ற போறேன், நீங்க உலகத்துல வாழ்றீங்களா இல்லாட்டி என் கூட வந்திருந்தீங்களா அப்படின்னு கேட்டா நம்மள தொண்ணூத்தி ஒன்பதே முக்கால் சதவீதம் பேர் என்ன சொல்லுவான் தெரியுமா? இன்னும் ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்களேன் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். இதை நான் சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஷுஅபுல் ஈமான் அப்படிங்கிற நூல்ல பத்தாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யகுருமு இப்னு ஆதம் வயஷிப்பு மின்ஹு இஸ்னானி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் மனிதனுக்கு வயோதிகம் வந்து கொண்டே இருக்கிறது. பிறந்து ஒரு செகண்ட்ல அவன் வாழ்க்கையில ஒரு செகண்ட் கழியுது, ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் கழியுது, ஒரு நாள்ல ஒரு நாள் கழியுது, ஒரு வருஷத்துல அவனுக்கு நியமிக்கப்பட்ட ஆண்டுகளில் ஒரு ஆண்டு கழியுது. இதை நினைச்சா எவனாச்சும் பிறந்த நாள் கொண்டாடுவானா? கேட்க வெட்டி. இப்ப எல்லாம் அருவாளை வச்சு கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. பெரிய பெரிய வீச்சு அருவாள், திருப்பாச்சி அருவாள்லாம் வந்துருச்சு இப்போ பிறந்த நாளைக்கு. அதுல பார்த்தா குழந்தைகளை உட்கார வச்சுக்கிட்டு அந்த விளக்க தூண்டி விட்டு கடைசியில தீ பிடிச்சி எத்தனை பிள்ளைகள் காயப்படுகிறார்கள் தெரியுமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் மனிதனுக்கு வயோதிகம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாற்பது வரைக்கும் தான் வளர்ச்சி, அப்புறமா தளர்ச்சி, தேய்மானம், தேய்மானங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயது ஆக ஆக ரெண்டே ரெண்டு காரியம் மட்டும்தான் இளமையாகவே தோற்றமளிக்கிறது. அது என்னது? அல் ஹிர்சு அலல் மால், பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை. இரண்டாவது அல் ஹிர்சு அலல் உமுர், அந்த பொருளாதாரத்தை வைத்து வாழ வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வாழ்நாளின் மீது பேராசை. ஆசை இஸ்லாத்துல கூடுங்க, பேராசை கூடாது. ஆசை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படலாம், தவறே கிடையாது. பேராசை என்று வரும்பொழுதுதான் ஹலால் ஹராம்னா ஒரு பக்கமா போடுப்பான், பணம் எப்படியாச்சும் வந்தா போதும். இன்னைக்கு அப்படிதான் நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை இஸ்லாமியர்கள் மதுபானத்தை விற்பனை செய்கிறார்கள், போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறார்கள். இப்ப கூலிப் அப்படின்னு ஒரு முட்டாய் வந்திருக்குது, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுறாங்க அந்த மிட்டாயை. முழுக்க முழுக்க அது போதையான ஒரு பொருள் கூலிப். அதுக்கு ஜிஎஸ்டி வரையெல்லாம் வந்து அரசாங்கம் விதித்திருக்கிறது.
அது போதை என்று சொன்னால் தடை செய்ய வேண்டியதானே. அதுக்கு ஜிஎஸ்டி போட்டா என்ன அர்த்தம்? நீ வாங்கி என்னமோ செய், சாப்பிடு, தொலை, சாவு. எங்களுக்கு வருமானம் தான் முக்கியம். குழந்தைகள் தான் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அப்போ பொருளாதாரத்தின் மீது ஒருவனுக்கு பேராசை வந்து விட்டால் கொள்ளை அடிப்பான், திருடுவான், கலப்படம் செய்வான், ஏமாற்றுவான், பித்தலாட்டம் செய்வான். நீங்க எத்தனை பேரு இடம் விற்பனைக்கு என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள் தெரியுமா? எத்தனை நண்பர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள் என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். பொருளாதாரத்தின் மீது ஆசை, அதை அனுபவிப்பதற்கு வாழ்வு தேவை, வாழ்க்கை தேவை. அதற்காக மனிதன் இரண்டின் மீதும் பேராசைப்படுகின்றான். உலகத்துல போதும் போதும் சொல்றது ரெண்டே ரெண்டு தான். என்ன தெரியுமா? ஒண்ணு சாப்பாடு. ஒரு ஆளை உட்கார வச்சு பத்து ரொட்டி வைக்கிறோம், போதுங்க. ஒண்ணு போச்சு, ஒண்ணு மட்டும் வைங்க, போதும், அவ்வளவுதான். அதுக்கு மேல சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஒருத்தரை வச்சு அடிக்கும் கம்பால, போதும் போதும் மட்டும் ரெண்டு போடுங்கன்னா சொல்லுவான், போதும் போதும்பா. ஆனா காசு கொடுங்க, பாக்கெட் நிறைஞ்சிடும். கொஞ்சம் இருங்க, வீட்டுல போய் ஒரு பை எடுத்துட்டு வரேன், ஒரு சாக்கு எடுத்துட்டு வரேன், குட்டி ஆடையை கொண்டு வரேன் அப்படிம்பா. அப்ப போதும் போதும் என்று சொல்வது ரெண்டே ரெண்டு தான் உலகத்தில். ஒன்று அடி, ரெண்டாவது சாப்பாடு. எவ்வளவு பெரிய சாப்பாட்டு ராமனா இருந்தாலும் அவனுக்கு வயிறு புல்லாயிட்டா அவ்வளவுதான், அதுக்கு மேல வேணான்றுவான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டும் மனிதனுக்கு போதும் என்ற மனத்தை கொடுக்கவே செய்யாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம் இறுதி நாட்கள் நெருங்கிவிட்டது என்பதற்கு குர்ஆன்ல பல ஆயத்துகள் ஆதாரம், ஹதீசுகள்ல பல ஆயத்துகள் ஆதாரமாக இருக்கிறது. இந்த தலைப்பு கொடுத்த பின்னால்தான் என்னுடைய மாணவர் சையது ஹஸரத்து கொடுத்த பின்னால்தான் இந்த தலைப்பை நான் தேட ஆரம்பிச்சேன். ஏகப்ப அடுத்த ரபியில வரைக்கும் பேசலாம், நீங்க உட்கார்ந்தா நான் பேச தயார். அது வரைக்கும் அவ்வளவு குறிப்புகள் இருக்கிறது. அதை படிக்க படிக்க ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாரை பற்றி குர்ஆன்ல சொல்றானா, ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு செய்தியை பாருங்க. உஹது யுத்தம் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு நடைபெறுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல்ல வெற்றியை கொடுத்தா, சில சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு கொண்டு பெருமானாருக்கு மாறு செய்த காரணத்தினால சஹாபாக்கள் மாறு செஞ்சாங்க. ஒரு கணவாயில நிக்க வைக்கிறாங்க ஐம்பது பேரை, ஐம்பது அம்பை எய்யக்கூடிய வீரர்கள். வெற்றியோ தோல்வியோ நான் வாங்கன்னு சொல்ற வரைக்கும் நீங்க இடத்தை காலி பண்ணக்கூடாது, இது ரசூலுல்லாஹுடைய உத்தரவு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உஹதுல ஒரு மாபெரிய வெற்றியை கொடுத்தான். எதிரிகள்லாம் ஓடிட்டாங்க. இப்ப அங்க நிற்கிற சஹாபாக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, அங்க கிடக்கிற கனிமத்தை எல்லாம் பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மலைக்கு மேல ஒரு ஐம்பது பேர் நிக்கிறாங்களே, அவங்க சொன்னாங்க, அதான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டானே, நாம மலையை விட்டு இறங்கி உள்ள போயிடுவோம், களத்துக்குள்ளால் இறங்குவோம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு தய தலைவராக நியமிக்கப்பட்ட நபி தோழர் சொல்லுகின்றார், தோழர்களை பெருமானாருடைய வார்த்தையை சிந்தித்து பார்க்க வேண்டும். வெற்றியோ தோல்வியோ நான் சொல்லாத வரையிலும் இந்த கணவாயி விட்டும், கணவாய் என்றால் ரெண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதி, இந்த கணவாயி விட்டும் நீங்கள் நகரக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்கல்ல, நம்ம போகவே கூடாது அப்படின்ற உடனே தலைவரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாம் இறங்கி போயாச்சு. இப்ப எதிரிகள் பார்க்கிறான், நம்மளை விரட்டுறதுக்கு யாருமே இல்லை கணவாயில, வாங்க உள்ள நுழைஞ்சிருவன் சொல்லி கணவாய் வழியாக உஹது யுத்தத்திற்குள்ளால் நுழைந்து அங்கே கனிமத்தை அள்ளி கொண்டிருந்த சஹாபாக்களை எதிர்பாராத விதமாக தாக்குதல் நடத்துகின்றார்கள். அல்லாஹ் கொடுத்த வெற்றியை தோல்வியாக மாற்றிவிட்டார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இப்னு தமீஆ அப்படிங்கிற ஒரு முஷ்ரிக் தாக்குதல் நடத்துகின்றார். பெருமானாருடைய பற்கள் உடைக்கப்படுகிறது, தலையிலே காயங்கள் ஏற்படுகிறது, இரத்தங்கள் கொட்டுகிறது. இப்போ ஒரு சைத்தான் என்ன செஞ்சான் தெரியுமா? அலா அன்ன முஹம்மதன் கது குத்தில, முஹம்மது ஆகிறவர் கொல்லப்பட்டு விட்டார் அப்படிங்கிற ஒரு வதந்தி. நாட்டுல வதந்தி தான் அநியாயமே, அது இடமே இல்லாம இருக்குது. எல்லாருமே வதந்திய நம்பி இருந்தோம். இன்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபையின் ஃபத்தபையனு, சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் பேசுவார். ஒரு செய்தி வருமானால் அது உண்மையா பொய்யா என்று ஆய்வு செய்துதான் நீங்கள் மற்றவருக்கு சொல்ல வேண்டும். அப்படி இல்லையே, இப்ப நாம செல்லுல வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி வருதுன்னா சில பேர் படிக்கிறதே இல்லை, உடனே ஃபார்வேர்டு பண்றது. நாரணிப்பா இறந்துட்டாருன்னு பத்து தடவை சொல்லியாச்சு, பாத்தியா ஓதியாச்சு. சில ஊர்கள்ல மூணா நாள் பாத்தியெல்லாம் ஓதிட்டாங்க. ஆனா அவர் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதை கேட்டு நொந்து போய் அவர் மௌத்தா போயிட்டார். அப்ப செய்திகள் வருமானால் அது உண்மையா பொய்யா என்று ஆய்வு செய்ய வேண்டும். உஹதை களத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டார்கள் அப்படிங்கிற பொய்யான வதந்தி என்ன செய்யுது அப்படின்னா பரவுகிறது. அப்பதான் அல்லாஹ் சொன்னான், ஒமா முஹம்மதன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல். முஹம்மது ஆகிறவர் கடவுள் கிடையாது, அவர் அல்லாஹ்வுடைய தூதர். கடவுளாக இருந்தா மௌத்து வராது, கடவுளா இருந்தா அவருக்கு தூக்கம் வராது, கடவுளா இருந்தா அவருக்கு அசதிகள் ஏற்படாது, கடவுளா இருந்தா அவருக்கு பசி வராது, தாகம் வராது, தொட்டில போட்டு தூங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு அப்பெல்லாம் போட்டு தூங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப முஹம்மது ஆகிறவர் அவர் ஒரு இறை தூதர் தான். கத் ஹலத் மின் கபலிகிர் ருசுல், அவருக்கு முன்னால் ஏகப்பட்ட ரசூல்மார்கள் மௌத்தாகி இருக்கிறாங்க.
அதனால முகம்மதுக்கு மௌத்து வந்தா அது ஒன்று தவறான காரியம் அல்ல என்ற ஒரு ஆயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே இறக்கி வைக்கின்றார். இது ஒரு செய்தி. ரசூலுல்லாவும் மௌத்தா போக போறாங்க தான், அவங்களுக்கு விதிவிலக்கு அல்ல என்பதை இந்த வசனங்கள் சொல்லி காட்டுகிறது. இதெல்லாம் எப்ப இறங்குது அப்படின்னா, ரசூலுல்லாவுடைய இறுதி நாட்கள் நெருங்க நெருங்க மௌத்து சம்பந்தமான வசனங்களை எல்லாம் அல்லாஹ் இறக்கி வைக்கின்றார். அடுத்த ஒரு ஆயத்தை பாருங்க, சூரத்து சுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னக்க மையத்துன் வ இன்னஹும் மையத்தோன். நபியே, நீங்களும் மையத்து தான், அவங்களும் மையத்து தான். இது எப்ப ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சொல்றான்? ரசூலுல்லாஹ் உலகத்துல வாழும் பொழுதே பெருமானாரை பார்த்து இன்னக்க மையத்துன், நபியே நீங்க மையத்து தான், அவர்களும் மையத்து தான். இப்ப நம்மள ஒரு ஆளு ஒரு ஆளை பார்த்தே மையத்துக்கு வா அப்படின்னு சொல்ல முடியுமா? உலகத்திலேயே மாமனிதர், சிறந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் மையத்து என்று சொல்லுகின்றான். மையத்து மைத்தத்து ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. மையத்துன் மைத்தத்துன் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஆலிம்களுக்கு தெரியும். உயிரோடு நடமாடக்கூடிய ஒருவரை பார்த்தும் மையத்து என்று சொல்லலாம், இறந்தவரை பார்த்தும் மையத்து என்று சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் இடம்பாடாகும். மையத்துங்கிற வார்த்தை இப்ப என்ன பார்த்து மையத்துங்களா, நான் உயிரோட இருக்கிறேன், நான் இறந்த பின்னாலேயும் மையத்தை எப்ப எடுப்பாங்க, என்னை பார்த்து மையத்துங்களா. ஆனா மைத்தத்து இருக்கு பாருங்க, இறந்தவர்களை பார்த்து மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லாஹ் வந்து பெருமானாரை பார்த்து இன்னக்க மைத்தத்துன்னு சொல்லல, இன்னக்க மையத்துன், நீங்களும் ஒரு காலத்தில் இறக்க போறவர் தான். குர்ஆன்ல வந்து மனைவிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்திக்கின்றார். ஜௌஜத், இம்ராத். ஜௌஜத்தினாலும் மனைவிதான், இம்ராத்தினாலும் மனைவிதான். என்ன வித்தியாசம்? பெருமானாருடைய மனைவிமார்களை பார்த்து சொல்லி காட்டுகின்ற பொழுது அஸ்வாஜுகும் உம்மஹாத்துகும், பெருமானாருடைய மனைவிமார்கள் எல்லாம் உங்களுடைய தாய்மார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் இருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்திற்கு பின்னால அவர்களை யாரும் மறுமணம் செய்ய முடியாது. காரணம், அவர்கள் நமக்கு தாய். தாயை போய் யாராவது மறுமணம் செய்ய முடியுமா? இன்னைக்கு ஒரு லூசு பையன் மகாங்கிறவன் பேசுறான். உலகத்துல இதுவரைக்கும் யாருக்கும் இல்லாத ஒரு கெட்ட சிந்தனையை மாணவர்களுக்கு மத்தியிலே, மாணவிகளுக்கு மத்தியிலே பேசி இருக்கின்றான். ஒரு மகன் தாயோடு உறவு கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பெரிய சிந்தனை. இந்த மாதிரி ஒரு மூர்க்கத்தனமான எண்ணங்களை எல்லாம் இது வரைக்கும் தான் யாரும் தாய் மேல கை வைக்காம இருக்கிறாங்க. இந்த கிறுக்கு பையன் தாய் மேலையும் கை வைக்கிறான். மதுரையில ஒருத்தரை தன்னுடைய மகளோடு இணைந்து அந்த மகள் கர்ப்பமாகி விட்டார். நம்ம எல்லாம் படிச்சிருக்கிறோம். மகளையும் அவன் விட்டு வைக்கவில்லை. உலக நாடுகளிலே சில நாடுகளிலே பார்க்கின்றோம், கூட பிறந்த சகோதரியோடு உறவு கொண்டு விடுவார், குழந்தை பிறந்து விடும். அதெல்லாம் நடக்குது. இது வரைக்கும் யாரும் தாயை பற்றி அப்புறம் கற்பனையே பண்ணல. இவன் என்னமோ ஆன்மீக பேச்சாளர் மாதிரி. இவன் ஆன்மீக பேச்சாளர் அல்ல, அவன் ஒரு ஆபாச பேச்சாளர். வன்மையான கண்டன குரல்கள் இஸ்லாமிய சமூகத்திலிருந்தும் அவனை நோக்கி பாய வேண்டும். அவன் என்ன சொல்றான்? ஒரு மகன் தன் தாயோடு உறவு கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பெரிய என்னமோ சிதம்பர ரகசியம் மாதிரி ஒரு பெரிய கொஸ்டினை தூக்கி சமுதாயத்துல வச்சிருக்கிறான். அருமையானவர்களே, இதுவெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். அவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மனைவிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அஸ்வாஜ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, இவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத்த நூஹின், ஸௌஜத நூஹ்னு சொல்லல, வம்ரஅத்த லூத்தின், லூத்துடைய மனைவின்னு சொல்லும் பொழுது, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவின்னு சொல்லும் பொழுது ஜௌஜத்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தல, இம்ராத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அமரி வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அங்க ஜௌஜத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை சொல்லும் பொழுது ஜௌஜத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னா, தப்சீர்ல எழுதுறாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் மூமினா இருந்தாதான் ஜௌஜத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். ரசூலுல்லாஹ் மூமின், ரசூலுல்லாஹ்வுடைய பதினோரு மனைவிமார்கள் மூமினத்தான, எனவேதான் ஜௌஜத்துங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். ஆனா ஆசியாமா மூமினத்து, ஆனா கணவர் ஃபிரௌனு அவன் பெரிய காஃபிர், பெரிய சைத்தான். அப்ப அங்க கணவன் மனைவி ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் மூமின், ஒருவர் காஃபிர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர், ஆனா அவங்க மனைவி நம்பல, அல்லாஹ்வை நம்பல, அவங்க காஃபிரர். லூத் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவங்க மனைவி மூமின் அல்ல. அப்ப கணவன் மனைவி இருவரில் ஒருவர் மூமினாக இல்லை என்றால் அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அங்கே சௌஜத்துங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்லவே மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த வழக்கத்தை அவர்கள் கடைபிடிப்பார்கள். இப்போ ஒரு கேள்வி வருது, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிர், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி காஃபிர்னா எப்படி ஒரு காஃபிர் போய் கல்யாணம் முடிப்பாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஒரு காபிரான பெண்ணை, முஷ்ரிக்கான பெண்ணை எவ்வளவுதான் அவள் அழகியாக இருந்தாலும் கூட நீங்கள் அவளை மனைவியாக ஆக்குவது கூடாது, ஒரு அடிமைதான் சிறந்தவன் அல்லாஹ் சொல்றான்ல. இப்ப நாம ஒரு காபிரத்தான பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா? நம்முடைய மகளுக்கு ஒரு காபிரை திருமணம் செய்து நீ காபிரா இருந்துக்க, நீ மூமினா இருந்துக்கப்போ பள்ளியாசல் வச்சு கல்யாணத்தை முடிச்சிருவான், முடிக்க முடியுமா?
அப்ப அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முடிச்சிருக்கிறாங்களேன்னா அவங்க காலத்துல அது ஜாயிஸ், அது கூடும். அதனால அவங்க காலத்துல அப்படி கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அப்ப பெருமானாருடைய இறுதி நாட்கள் நெருங்க நெருங்க மௌத்து சம்பந்தமான வசனங்களை எல்லாம் அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இன்னொரு ஆயத்தை பாருங்க, சூரத்துல் அம்பியா இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து ஆகிய ரெண்டு வசனங்கள் அல்லாஹ் சொல்றான். வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கபலிக்கல் குல்த அஃபஇன் மித்த ஃபஹுமுல் காலிதூன். நபியே, நல்லா கவனிச்சு கேட்கணும், உங்களுக்கு முன்னால் எந்த மனிதருக்கும்